மக்களே, இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து மஞ்சனத்தி மரம். மஞ்சனத்தி மரம், நொணா மரம், நொணாய், இப்படி நோனி என்று அழைக்கப்படுகின்ற மஞ்சனத்தி மரத்துடைய மருத்துவ குணத்தை பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் மஞ்சனத்தி மரம். இதை காய் பாருங்கள். இது நிறைய மருத்துவ குணம். இதோடைய இதுக்கு வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதோடைய மரத்தில் வெள்ளைக்காரங்கள்லாம் கப்பல் செய்கிறதா ஒரு தகவல் இருக்குங்க. இதோடைய இலையை அரைச்சி பொடி பண்ணி புண்களுக்கு போடும்போது புண்கள் வந்து குணமாகுது. இதோடைய பழம் வந்து கருப்பாக இருக்கும், சாப்பிட்லாம். அது மேலே இருக்குது. இதோடைய பழம் வந்து கருப்பாக இருக்கும். ஆனால் இது நிறைய மருத்துவ குணம் உடையதுங்க. உடலில் இருக்க எல்லா விதமான நோய்களும் குணமாக்குது. இது இலை வந்து கஷாயமாக சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்க இரத்த அணுக்கள்லாம் புதுப்பிக்கிறதா இந்த நோனிங்கிற நிறையா டானிக் கிடைக்குது. நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா இந்த நோனிங்கிற சிறப்பு வந்து நிறையா கிடைக்குது. இதோடைய மருத்துவ குணத்தை மீண்டும் பார்க்கலாம்.
இதோடைய பூ வந்து வெள்ளையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் இது காயில் வந்து விளக்கம் ஈக்கு மாற்று குச்சியை குத்தி தேர் செய்வாங்க. குழந்தைங்களாம் இதோடைய காய்களை வச்சு விளையாடுவாங்க. அந்த காலத்தில் நாங்களாம் விளையாண்டுருக்கோம். சிற்பக்கலைஞர்கள் இதோடைய கட்டையில் சிலை செஞ்சால் ரொம்ப விக்கிரகம் சூப்பராக இருக்கும். மஞ்சள் நிறத்தில் அருமையாக இருக்கும். அவங்க வார்னிஷ் அடிக்க மாட்டாங்க. இதோடைய சிலை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. கோழிகள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பழம் நொணாப்பழம். கருப்பாக இருப்பதால் இது விதைகள் தானாகவே எல்லா பக்கமும் பரவுது. ரெண்டாவது, இது டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டுக்கிட்டே வர்றதால உடலில் இருக்க உயிரணுக்கள் புதுப்பிக்கப்படுகிறது.
இதோடைய பழம் பாருங்க, கருப்பாக இருக்கும். ஆனால் மருத்துவ குணம் உடையது.
இதோடைய பட்டை, மரம், இந்த சீவெல்லாம் சீவி போட்டு தண்ணியில் நல்லா 2 நாள் 3 நாள் ஊற வச்சு நச்சு அது எடுக்கும்போது அதில் மஞ்சள் நிற சாயம் கிடைக்கிது. அந்த மஞ்சள் நிற சாயத்தில் துணிகளுக்கு சாயம் இயற்கையாக ஏற்றுறாங்க. அது ரொம்ப சிறப்பானது அந்த காலத்தில். இது வந்து நாட்டு நுணா மரம். இதோடைய இன்னொரு நுணா மரம் இருக்குது, அது காய் பெருசாக இருக்கும். அதில் தான் நிறைய கம்பெனிகள் நோனி ஜூஸ் தயார் பண்ணுறாங்க. அந்த மரத்தை இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோடைய இலை வந்து 5 இலை 6 இலை பறித்து போட்டு நல்லா காய்ச்சி கஷாயம் வச்சுக்கிட்டு டெய்லி காலை மாலை பருகிட்டு வர உடம்புல உள்ள புற்றுநோயை குணமாக்குது. இதை ஆயுர்வேதியாக கண்டுபிடிச்சிருக்காங்க. உடலுக்கு நல்ல சத்துக்கள் தருது. அதனால் இதை செய்து பாருங்கள். ரொம்ப சிறப்பான மரம் இது. அதே போல் இதோடைய பழத்தை டெய்லி ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தால் உயிரணுக்கள் புதுப்பிக்குது, ரெண்டாவது எனர்ஜி கொடுக்குது, ரத்த அணுக்கள் நல்லா விரிவுடைய இதய சம்மந்தப்பட்ட நோய்கள், கிட்னி எல்லாமே எல்லா நோய்களுக்கும் இது சிறந்த மருந்தாகவே பயன்படுகிறது. இந்த மரத்தில் கட்டில் செஞ்சு படுக்கும்போது தூக்கம் நல்லா வர்றதா ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் இதோடைய மரத்து நிழல்லையும் இந்த மரத்துடைய.